சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதை பெரிய ராஜகுப்பர் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்தி நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபீல்ட் கூட டேரக்டர் சகோதரர் அதிகமான சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சமார்த்தோம் எப்படி வெற்றிகளை கொடுத்தவங்களுக்கு உழைப்பு உண்டு தான் சோதான் கஷ்டத்தை எவ்வளோவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாதவர்கள் மிகப்பெரிய போட்சித்தருடைய புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் நீங்கள் எம்ஜிஆர் மீங்களே ஆரம்பியன ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமணிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினைச்சேன் பேச்சத்தோட நம்பி எல்லாமே ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நேரத்தில் மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அடுத்ததாக நான் ஃப்ளோவா பேசுறது இல்லை தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி கூடன்னு சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பு ஆமிச்சேன் தம்பி அண்ண அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட இந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிளைவுகளா இருந்தால் கிளவனா இருந்தால் பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தா உனக்கு எத்தனை மாதிரி சண்டை புடிச்சு நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் சேர்ந்து நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சதுக்கு போய் யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருப்போம் கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆழ்நாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுற பொழுது ஒரு வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்துறாங்க ஸோ அது இளப்பிராயத்தில் எனக்கு ஒரு கருத்து அதனால தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அதுதான் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரை உலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதரர் பிரபு சாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழில் தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடை திறந்த விடம் உண்மையை கொட்டிடுறாங்க அது தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அதை நம்ப தான் தோணுது எல்லாம் சொல்லிடுறாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநிக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சமுத்தர் தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கிறது என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமுத்தர் தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் நிறைய சந்தோஷமா பார்த்துக்கலாம் அதை விட்டு தான் எங்கள் வீட்டில் மறந்துக்கிட்டே இருக்கு நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் அப்படி மரியாதை ரைட்டா பத்தி ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்து வந்தாலும் எனக்கு தாழ்வு வானப்பான் நேரம் என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வருது காப்பி ஓ அப்போ தம்பி சமுதிர கணிக்கு போன போட்ட வேண்டியதான் வேற வழியில் ஒரு பிள்ளைய வச்சு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்போ உமாபதிக்கலாம் தெரியும் அப்படி விட்டு அங்கே போயிடுவாரு என்னடா

அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய அடுத்த வேலையை சமைச்சு கொண்டு வருவாங்களா நான் தானே சமைக்கணும் அதை போல எனக்கு எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுமே இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் உணவு உணவை யார்கிட்ட கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் அம்மாச்சி அவர்கள உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்க்கை ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் இங்கெல்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வாழ்க்கும் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்க நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்போ சந்தோஷமா இருந்தோம் உருவானு யாரு தெரியும் எதிர்பார்த்து வளர்த்தறையும் எதிர எதிர்பார்த்து இருக்கிற வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்க யாருடைய

ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைக்க சொர்க்கத்துக்கு போகுது ஐயையோ நடாப்பி இந்த நாள் போனா எங்க இருக்கான தெரியலையே ஐயோ அந்த புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கு நரவளவு சொத்து இருந்தாலும் அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறைய பேர் பார்க்கறது எல்லா தொழிலும் நாங்க கம்பெனி போறேன் நம்ம சரியா நாளையா சூப்பரியா நிறைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில சொல்லுவாங்க அது என்னை பார்த்த கூட சொல்றாங்க இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்க உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டேரக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமிச்சு ஆச்சு எதுக்கு மாதிரியே பண்ணுறது தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அண்ணே நேமே புகழ வாங்கினே ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் த்ரூட்டாக நினைக்கிறேன்டா நான் ஆக்சன் கிச்சனா மூஞ்சி கோடிடுமுடா கொஞ்ச நான் ஓய்வு எடுக்கிற அப்படிதான் ரெண்டு பேரும் நான் த்ரூட்டாக நினைக்க போகிறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போகிறது உனக்கு என்ன பிரச்சனை இல்லைப்பா டயவெட் ஆகக்கூடாது அப்படின்றவோட இப்போ சுப்ரமணிய புரமை என்ற ஒரு படத்துனுட விஷயம் சுப்ரமணிய புரமை இந்த தம்பி நீ என்னுடைய மகன்கள் யார் யாரும் பார்க்கப்பட்டாங்க உன்னிடம் தனித்தன்மை என்ன இருக்கு அவன் தனித்தன்மையை ப்ரூப்னா மட்டும்தான் நான் மீது ஒரு பையன் ஒரு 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 மரியாதை வரும் அந்த வகையில் சுப்ரமணிய புரமை என்ற படம் எதுன்னு தெரிஞ்சு அந்த படத்தில் அவங்க அப்பா டயரக்ட்ரு அப்போ கீரை ஒத்துட்டாங்க தனித்தன்மை தனித்தன்மையை புறப்பினதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் ராமாஜ் சொல்லுவாங்க அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க திரும்பி ஒரே நிமிஷத்துல பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குனராக உணர்ந்துருக்காப்புல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழியக்கூடிய அந்த அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்வதை கூட என் பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவன் இயக்குநராக இருக்கா எங்க அப்பா இருந்திருந்தான்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தா செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா வாட்டவரிட்டிஸ் உன் வாழ்க்கை நாங்கள் இரண்டு நேரம் கடந்திருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு அப்பாருக்கு ஒன்று வயல் சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டவானு சொல்லிட்டான் நாங்கள் சொல்லாமல் இருந்து தான் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தை நடித்த அத்தனை நிறைய நிகழ்வுகள் இருக்க அதை நாங்கள் செயற்படிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற தான் இவ்வளோ நேரம் செஞ்ச முகம் நல்லா இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் ஆமா எனக்கு வந்து வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் எனக்கு அவள் தான் எங்கள் அம்மா இல்லை எங்க அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அது துணி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணு இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணான் என் மனைவி எனக்கு ஆவரில் தான் சோ மகன் தந்தை தாய் தான் அதிகமாக என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஃபுல்லாக ஆமாம் அது வந்துருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரே ஒரு ரெண்டு செல் அடிக்க வச்சுக்கிட்டான் லாக் பண்ணி மாதிரியா ஆமாம் ஆமாம் அதே மாதிரி எங்கள் எங்கள் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைவர் ஜெயலலிதா அம்மா பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படைப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அஜிம் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இன்னைக்கு பல வருடங்களாக பார்த்துருக்குறீங்க இதை தம்பி அம்பி சமத்து அஞ்சரை மணிக்கு ஃபிளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உக்காந்துட்டு இருக்கு ரொம்ப மேலே சொல்லுற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் ஷேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கொண்ட நிறைய நான் கனவு இப்போ தான் மகளுக்கு கல்யாணம் இருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அது உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக விழதான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிரி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்க ஐயா தான் தங்க கிளியாக பபடி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தால் நிறைய மேடைகள் இருக்க பேச போகிறோம் சேனலில் விடாது அதனால யாராவது பண்ணிக்க அப்ப போன் போட்டு அலுகாதிக்கிறேன் மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு இந்த பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கொண்டது பொண்ணுங்களா

அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு ரக்கம் வச்சு கொஞ்சம் பறந்தாங்க தெரியுது இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் எடுக்கிறீங்க ஐயா நிலை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி